நாட்கள் பொல்லாதவைகளானதினால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள்.
ம் பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்க.
ஆகையால் நீங்கள் மதியற்றவர்களாயிராமல் கர்த்தருடைய சித்தம் இன்னதென்று உணர்ந்து கொள்ளுங்கள்.
ஆகையால் இராமல் கர்த்தருடைய சித்தம் இன்னதென்று உணர்ந்து கொள்ளுங்கள்.
உணர்ந்து கொள்ளுங்கள்.
இந்த வார்த்தை சொல்லும் போது சபைக்கு ஒரு வார்த்தை கேட்கிற, இன்னைக்கு நீங்கள் நடக்கிற பாதை சித்தத்திற்குள்ளதான் நடக்கிறீர்களா? சித்தத்திற்குள்ளதான் நடக்கிறீர்களா? சித்தத்திற்குட்பட்டு தான் நடக்கிறோமா? இதை நம்ம நம்ம ஆராயணும். ஆண்டவரே, என் ட்ராக் சரிதான் ஆண்டவரே, என்னை குறிச்சு நீங்க ஒண்ணு பார்த்து வச்சிருக்கிறீங்க, என்னை குறிச்சு ஒரு தேவ திட்டம் போட்டப்பட்டு போடப்பட்டிருக்கிறது. ஆமா, இந்த போடப்பட்ட திட்டம் நிறைவேறுகிற ட்ராக்ல தான் நான் நிக்கிறேனா? அந்த ட்ராக்ல நிக்கலனா அதுல நிற்காமல் என் வாழ்க்கையில அந்த திட்டம் பரிபூர்ணமாகாது. அதனாலதான் பவுல் சொல்லுகிறார், மதியற்றவர்களா இருக்காது இருக்காதீங்க. நீங்க எந்த ட்ராக்ல போறீங்கன்னு பாருங்க. நான் போற ட்ராக் சரிதானா? நான் நடக்கிற ட்ராக் சரிதானா? நான் எடுக்கிற டிசிஷன் சரிதானா? நான் செய்கிற காரியங்கள் சரிதானா? இது சித்தத்திற்குட்பட்டிருக்கிறதா? யாக்கோபே, உன்னை குறித்த ஒரு தேவ திட்டம் இருக்குது. அது திட்டம் பரிபூர்ணமாகிறதற்கு நீ யாக்கோபா இருந்தால் அல்ல, நீ இஸ்ரவேலாய் மாறணும். இதை அறியாமல் யாக்கோபு என்ன பண்ணிட்டார்? பேசின உடனே எழுந்து போயிட்டார் லாபான் வீட்டுக்கு. ஆண்டவரே பாருங்க, பவுலை வந்து சந்தித்ததும் பவுல் என்ன கேட்கிறார்? நான் என்ன செய்ய? ஏன் இந்த வார்த்தை கேட்டார் பவுல்? ஏன் வந்து கேட்டார் சொல்லுங்க? நீங்க இருக்கிற அது தெரிஞ்ச நாங்க எதுக்கு இங்க இருக்க போறோம்? நானே சொல்லிடுறேன், நான் தியானிச்சதை சொல்றேன். சபையை துன்பப்படுத்தினது பவுல் மட்டும் தான் துன்பப்படுத்தினாரா? எத்தனை பேர் துன்பப்படுத்தியிருப்பாங்க. ஆனா அத்தனை பேர் நடுவுல இப்ப பவுலை மட்டும் வந்து சந்திக்கிறார். பவுலை மட்டும் வந்து சந்திக்கிறார். பவுலுக்குள்ள இப்ப என்ன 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 தோன்றி இருக்கும்? ஆண்டவரே, நான் மட்டுமல்ல சபை துன்பப்படுத்துறவன், என்னை போல அநேகர் துன்பப்படுத்துறாங்க. அதன் நடுவுல நீர் என்னை மட்டும் வந்து சந்திக்கிறீரானால் என் மேல ஏதோ நோக்கம் வச்சிருக்கிறீர். ஏன் இந்த வார்த்தையை சொல்றேன்னா, நான் நம்முடைய வாழ்க்கையை வச்சு சொல்றேன். நம்ம குடும்பத்துல ஆராதிக்கிற அநேகர் உண்டு. ஆனா அத்தனை பேர் வாழ்க்கையில வராத ப்ராமிஸ், அத்தனை பேருக்கு கொடுக்காத வாக்குத்தத்தத்தை கர்த்தர் உங்களை தேடி வந்து தந்திருக்கிறார்னா, உன் மேல போடப்பட்ட திட்டம் என்பது அது பெரிய திட்டம் சபையே. ஹல்லேலூயா. ஆண்டவர் வேற யாருக்கும் அனுமதிக்காத ப்ராப்ளம்ஸ் ஏன் ஆண்டவர் என் வாழ்க்கையில அனுமதிக்கிறீங்கன்னு யாராவது கேள்வியோடு இருக்கிறீங்கன்னா, இயேசுவின் நாமத்துல சொல்றேன், மத்தவங்க மேல போடப்பட்ட திட்டத்தை விட பல மடங்கு பெரியது உன்னை குறித்து போடப்பட்ட பரலோக திட்டம். விசுவாசிக்கிறவங்க மாத்திர சத்தமாய் ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இந்த வார்த்தை எடுத்ததுனால இப்படி சொல்றேன், பிரச்சனை ஜாஸ்தியா இருக்குதுன்னா திட்டம் பெருசா இருக்குன்னு அர்த்தம். ஆமென். யாருக்கெல்லாம் பிரச்சனை பெருசா இருக்கு?
சிலர் கை உயர்த்த யோசிக்கிறாங்க, ஏன்னா சொல்லி ஒருவேளை பெருசா ஆயிடுச்சுன்னா, பிரச்சனை பெருசா இருக்குன்னா திட்டம் பெருசா இருக்குன்னு அர்த்தம். ஆமென். இனி கேட்கும் உலகம், என்ன உன் லைஃப்ல பிரச்சனை பெருசா இருக்குன்னா சொல்லுங்க, திட்டம் பெருசா இருக்கு. என்னை குறித்த பரலோக திட்டம் பெருசா இருக்கு. ஹல்லேலூயா. பவுலுக்கு அதுதான். நான் மாத்திரமல்ல துன்பப்படுத்துகிறவன், எத்தனையோ பேர் துன்பப்படுத்திட்டு இருக்கிறாங்க. அத்தனை பேர் நடுவுல யாரையும் சந்திக்காத ஆண்டவர் அத்தனை பேரையும் விட்டு விட்டு என்ன வந்து சந்திக்கிறார்னா உடனே கேட்கிற, ஆண்டவரே நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறேன், நான் சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்கிறேன், நான் எந்த ட்ராக் பண்ண. உடனே தான் ஆண்டவர் சார் போய் ஜெபம் பண்ணுன்றார். அங்கே நான் உனக்கு வெளிப்படுத்துவேன் என்று சொல்லி கர்த்தரா அனனியாவை கொண்டு போய் வெளிப்படுத்துறார். அவனுடைய திட்டத்தை வெளிப்படுத்துறார், அவனை குறித்து வெளிப்படுத்துறார். ஆமா, என்னை குறித்த தேவ திட்டம் இதுதான் என்பதை தெரிந்துவிட்டு அந்த பாதையில நான் நிற்காமல், பாருங்க, ஒரு சம்பவத்தை சொல்லும் போது புரிய நேரம் போகிறது, நான் ஐந்து நிமிஷத்துல முடிக்கிறேன். பேதுருவை குறித்து யோவான் ஒன்றாவது அதிகாரம் அதனுடைய நாற்பத்தி இரண்டாவது வசனத்தை வாசிங்கள். யோவான் ஒன்றாவது அதிகாரத்தின் நாற்பத்தி இரண்டாவது.
பின்பு அவனை இயேசுவினிடத்தில் கூட்டிக் கொண்டு வந்தான்.
ஆ ம்
இயேசு அவனை பார்த்து, நீ யோனாவின் மகனாகிய சீமோன், நீ கேபா என்னப்படுவாய் என்றார்.
ம் நீ கேபா எனப்படுவாய் என்றார்.
கேபா என்பதற்கு பேதுரு என்று அர்த்தமா.
அதாவது இந்த பேரை மாத்துறாருனாலே ஒரு பெரிய திட்டம் இருக்குன்னு அர்த்தம். ஆமென். யாக்கோபு என்ன சொல்றார்? இஸ்ரவேல் என்றார். சும்மா ஆசீர்வதிச்சுட்டு போறதுக்கும் சில ப்ராமிஸ் ஆண்டவர் நம்ம மேல வைக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. எத்தனையோ பேர் இயேசுவின் இடத்துல வந்தா வந்தவங்களெல்லாம் பிளஸ் பண்ணிட்டார் ஆண்டவர். ஆனா இங்க பேதுருவை இப்ப கூட்டிட்டு வந்த உடனே பேதுருவை பார்த்து பிளஸ் பண்ணி விடாம ஆண்டவர் பேரை மாத்துறார். யோனாவின் குமாரனாகிய சீமோன், நீ கேபா எனப்படுவாய். ஒரு பெரிய திட்டத்தை ஃபர்ஸ்டே சொல்றார். கேட்டவன் அந்த திட்டத்திற்குள் வருவான் என்று பார்த்தால் ஆமென் சொல்லிட்டு போயிட்டார். போனதுடைய ரிசல்ட் என்ன தெரியுமா? லூக்கா ஐந்தாவது அதிகாரம் அதனுடைய இரண்டாவது வசனத்தை வாசிங்கள். லூக்கா ஐந்தாவது அதிகாரத்தில்
அப்பொழுது கடற்கரையில் நின்ற இரண்டு படகுகளை கண்டார்.
கண்டார்.
மீன் பிடிக்கிறவர்கள் அவைகளை விட்டு இறங்கி வலைகளை அலசிக் கொண்டிருந்தார்கள்.
ம் ம்
அப்பொழுது அந்த படகுகளில் ஒன்றில் ஏறினார்.
நல்லா கவனிச்சிங்களா? திட்டத்தை சொல்றாரு. திட்டத்துக்குள் நிக்காம போனவன் என்ன பண்ணிட்டு இருக்கான் தெரியுமா? இப்போ இதுக்கு முன்னாடி இதே வலையில மீன் பிடிச்சு பழகுனவர் இப்ப திட்டம் தெரிஞ்ச போற திரும்ப மீன் பிடிக்க போனது என்ன பண்றாரு? திட்டம் தெரிஞ்ச பிறகு நீ ட்ராக் மாறினா உன் நிலைமை இதுதான், அலச வேண்டியதா இருக்கும், ஒன்னும் கிடைக்காது. எங்க போனாலும் வாசல் கூட இருக்கிறவங்களுக்கெல்லாம் திறக்கும், நமக்கு கூட இருக்கிறவங்களுக்கெல்லாம் நடக்கும், நமக்கு பார்க்கிறவங்க சொல்லுவாங்க நீ ஒழுங்கா ஜெபிக்கலன்னு. ஆனா நமக்கு தான் தெரியும் நம்ம சித்தத்துக்குள்ள இல்லை.
மற்ற எல்லாருக்கும் நடக்கும். ஏன் பேதுரு படகு எத்தனை பேர் மீன் பிடிக்க போயிட்டு வந்திருப்பாங்க. பைபிள் சொல்லுது கர்த்தர் இரண்டு படகுகளை கண்டார். ஏன் அந்த ரெண்டு படகுனா அந்த ரெண்டு படகுல தான் ஒண்ணுமே. அப்ப மற்ற படகுல எல்லாம் அட்லீஸ்ட் கொஞ்சமாவது, மற்ற படகுல கொஞ்சம் கிடைச்ச மீன்ல ஒரு மீனாவது அவன் எனக்கு கிடைக்காது. திட்டத்திற்குள் திட்டம் தெரிஞ்ச பிறகு, இதுதான் தேவ சித்தம் தெரிஞ்ச பிறகு, நான் சித்தத்திற்குள் இல்லாமல் நான் எந்த ட்ராக்ல போனாலும் என்னுடைய வாழ்க்கை எம்டியாய் தான் இருக்கும். அந்த திட்டத்திற்குள் வந்து விட்டேன்னா எப்பேற்பட்ட எம்டியான என் வாழ்க்கை கர்த்தர் மகிமையான பாத்திரமாய் மாற்றி கொண்டிருப்பார். விசுவாசிக்கிறவங்க ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இப்ப இயேசு வந்து பார்க்கிறாரு, தலைவர் அலசிட்டு இருக்கிறார். கேபான் சொல்லும் போது கொஞ்சம் மீனோட தான் வந்திருக்கிறார். இப்போ திரும்ப வந்து பார்த்தவர் திட்டத்தை அறிந்த பிறகு நம்ம போனா பல இடத்துல ஃபெயிலியரை சந்திக்க வேண்டியது இருக்கும். எனவே தான் ஒரு தேவ பிள்ளை ஒரு வாக்குத்தத்தம் வருதுனாலே அதுக்கு மேல ஒரு திட்டம் வச்சிருக்கிறார். நீங்க என்ன ஜெபிக்கணும்னா, ஆண்டவரே இதை குறித்த தேவ திட்டம் என்ன, அந்த திட்டத்துல என்னை நிறுத்துங்கப்பா. அவன் சித்தத்திற்குள் நிக்கணும். பிற்பாடு வேதம் சொல்லுகிறது, பேதுரு வலைகளை விட்டு அவருக்கு பின் சென்றான். சித்தத்திற்குள் நின்றான். சித்தத்திற்குள் நின்ற பேதுரு ஒரு சூழ்நிலையில பின்வாங்கி போன பிறகு கூட கர்த்தர் விடல, அவனை தான் திருப்ப கொண்டு வந்து அவனை கொண்டுதான் பெரிய ரட்சிப்பை கர்த்தர் கட்டளையிட துவங்கினார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. அப்ப திட்டத்திற்குள் நிற்க வேண்டியது அவசியம்.